ம் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து வீரபாண்டி போயிட்டு வந்துட்டோம். போயிட்டு வந்து என்னென்ன பொருள் வாங்கிருக்கோம் பாருங்கள். எல்லாம் விலை ஜாஸ்தியாக இருந்தது. இந்த கிளிப்பு முப்பது ரூபா. கலர் கலராக இருக்கும். வந்து ஒன்று மூணு நாலு அஞ்சு ஆறு ஆறு கலர் இருக்குது. ஆறு கலருமே முப்பது ரூபா தான். அதேமாதிரி இதுவும் முப்பது ரூபா தான். இந்த கிளிப்பும் ஹார்ட் போட்ட கிளிப்பு பாருங்கள். அப்புறம் பாப்பாவுக்கு வந்து வளையல் வாங்கினோம். இந்த வளையலோட ரேட்டும் நூறுரூபா. என்னப்பா இது நூறுரூபா. இந்த வளையல் நூறுரூபா. அடுத்து என்ன வாங்கினோம்னா இந்த வளையல், இதுவும் நூறுரூபா தான். செட்டாகவே தான் இருக்கும் நூறுரூபா. அடுத்து இந்த கிளிப்பு ஐம்பது ரூபா. நேபாளிஸு முப்பது ரூபா தான். இந்த நேபாளிஸ் முப்பது ரூபா. அப்புறம் சோட் பப்படி வாங்கினோம், இது ஐம்பது ரூபா. அப்புறம் அல்வா, அப்புறம் இந்த பொம்மை, இந்த பொம்மையும் நூறுரூபா தான். இதெல்லாம் ஸ்நாக்ஸ் ஸ்நாக்ஸ் ஐட்டம். இவ்வளோ தான் நாங்கள் கோயிலுக்கு போய் வாங்கிட்டு வந்தது. இதுவே ஆயிரம் ரூபாய்க்கு மேலே ஆயிடுச்சு. என்னப்பா? ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய். அடுத்த வீடியோ பார்க்கலாம். பாய் சொல்லுப்பா.
பாய்.
ம்
பாருங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லு.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
அங்கே பார்த்து சொல்லு.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
Okay, bye.
பாய்.